பகை, கோபம், வைராக்கியம், சண்டை, கசப்பு, எப்படி அன்பு வரும்? ஆதி முதல் சொல்லப்பட்ட விசேஷம் என்னன்னா, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருப்பது. பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றா இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். 1 யோவான் 3:11 நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமா இருக்கிறது. இன்னைக்கு ஆதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுகிறத பலரால செய்யவே முடியல, பிறரை நேசிக்கவே முடியல, கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தவே முடியல. பகை, கோபம், வைராக்கியம், சண்டை, கசப்பு, எப்படி அன்பு வரும்? இன்னைக்கு நாம் நம்மளைத்தான் நேசிக்கிறோம். நான், என் குடும்பம், என் பிள்ளைகள், என் பெற்றோர், என் சபை, என்னுடையது, இதெல்லாம் அப்படின்னு சொல்லி மக்கள் வாழ ஆரம்பித்துட்டாங்க. ஆகவே இன்றைக்கு தீர்மானிப்போம். ஆதியிலிருந்து சொல்லப்பட்ட விசேஷம் என்னன்னா, ஒருவர் ஒருவர் அன்பா இருப்பதை, அதை நான் இன்றைக்கு செய்ய தீர்மானிக்கிறேன் என்று சொல்லி இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் பிறர் மீது அன்பாக இருக்க, நம்மை நேசிப்பதை போல பிறரை நேசிக்க, முதலில் தேவனை நேசிக்க, அடுத்து பிறரை நேசிக்க பழகுகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதுதான் ஆதி முதல் நமக்கு போதிக்கப்பட்டது. அப்படி நேசிக்கும் போது கிறிஸ்துடைய நேசமும் பாசமும் அன்பும் அதிகமாக நமக்குள் ஊற்றப்படும். பெற்றுக் கொள்வீர்களாக. God bless you.